ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்ம கார்த்திக் ரேவதி கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு வந்துட்டு அவங்க மருமகன் கார்த்தி மேலே டவுட் வந்துருச்சு. இவர் வந்துட்டு எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த கிழவியோட பேரனா இருப்பாரோ, எல்லா விஷயத்துலையுமே அந்த கிழவிக்கு வந்துட்டு முன்னாடி போய் போய் நின்று உதவிகள் எல்லாம் செய்கிறாரு. ஒருவேளை மாப்பிள்ளையோட குணமே அப்படிதானா, இல்லை நிஜமாவே வந்துட்டு இதில் ஏதாவது நமக்கு தெரியாத சில ரகசியங்கள் இருக்கா, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு சரியான ஆளுன்னா தீபாவால மட்டும்தான் முடியும். அவகிட்ட போயிட்டு இதை பற்றி நம்ம ஹெல்ப் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லேடியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ அவங்க உள்ளே வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை welcome பண்ணி உள்ளே உட்கார வைக்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது வந்துட்டு என்னுடைய மாப்பிள்ளை, இவரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்களுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க அவருடைய பேர் ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாமுண்டீஸ்வரி, நீங்கள் கேட்ட மாதிரி அவருடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணிவிட்டு நான் உங்களை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி என்ன செய்கிறாங்கன்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது நம்ம ரேவதி என்ன செய்கிறாங்கன்னா அவங்க ரூமில் வந்துட்டு நம்ம கார்த்திக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம கார்த்திக் வந்துட்டு காரில் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாயாவை தான் காமிக்கிறாங்க. மாயா வந்துட்டு அதிகாரிங்க கிட்ட இருக்காங்க. அப்போ உடனே அங்கே இருக்கிற ஒரு சில அதிகாரிங்க பேசிக்கிறாங்க, இன்னைக்கு வந்துட்டு இந்த மாயா வந்துட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், அங்கே வந்துட்டு நிறைய விசாரணைகள் இருக்குது, அதனால வந்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சரி மாயாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் போயிட்டு மாயாவை கூட்டிகிட்டு வராங்க. அதில் ஒரு லேடியும் வராங்க. உடனே வந்துட்டு அந்த ஜீப்பில் ஏறி எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்க வழியில மாயா வந்துட்டு யோசிக்கிறாங்க, எப்படியாவது நம்ம அங்கிருந்து தப்பிக்கணும், தப்பிச்சு போயிட்டு அந்த ரேவதியோட கதையை முடிக்கணும், அந்த ரேவதி இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும், அவளை உயிரோட விடவே கூடாது, நம்ம எப்படி நம்ம மகேஷை வந்துட்டு இழந்து தவிச்சிட்டு இருக்கோமோ அதே மாதிரி அந்த ரேவதியை இழந்து தவிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு போய்கிட்டு இருக்க வழியில ரொம்ப தூரம் போயிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு இடமா பார்த்துக்கிட்டே வராங்க மாயா. கடைசியில் வந்துட்டு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்துட்டு போயிட்டு நிறுத்துறாங்க. அப்போன்னு பார்த்து எல்லாரும் டீ கடைக்கு போகிறாங்க. அப்போ மாயா மட்டும் அந்த ஜீப்பில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது டீ கடைக்கு போன நேரமாக பார்த்து மாயா என்ன செய்கிறாங்கன்னா, இதுதான் நமக்கு சரியான நேரம், இந்த நேரத்தை பயன்படுத்தி நாம இங்கிருந்து எஸ்கேப் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு பின் டோர் வழியாக வெளியில இறங்கி போயிடுறாங்க. அதை வந்துட்டு யாருமே பார்க்கல. மாயா வந்துட்டு யாராவது பார்க்குறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு ரொம்ப தூரம் ஓடுறாங்க. பார்த்தா எல்லாரும் டீ குடிச்சிட்டு வந்து மறுபடியும் உள்ளே ஏறும்போது பார்க்குறாங்க.
பார்த்தா அங்கே வந்துட்டு மாயாவை காணலை. அப்போ அந்த லேடி பார்த்துட்டு சத்தம் போடுறாங்க, சார் சார் அங்கே வந்துட்டு அந்த மாயாவை காணோம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, மாயாவை காணோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சார், மாயாவை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா தேடி பாருங்க, அவள் எங்கேயும் ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது, இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும், நல்லா தேடி பாருங்க, விட்டுறக்கூடாது, இன்னைக்கு நம்ம அந்த மாயாவை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தா அந்த மாயா கிடைக்கவே இல்லை. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு காரில் போயிட்டு இருக்காங்க. சரி, சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட நம்ம இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு அதிகாரி என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண உடனே கார்த்திக் வந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணி, ஹலோ சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் இந்த மாதிரி நாங்கள் இந்த இடத்துலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சார் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது, சார் வந்துட்டு நீங்கள் என்னை எங்களை மன்னிக்கணும், நாங்கள் அந்த மாயா வந்துட்டு இந்த மாதிரி இந்த இடத்துக்கு இந்த விஷயத்துக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம், பார்த்தா போகிற வழியில் எங்ககிட்ட இருந்து அந்த மாயா வந்து தப்பிச்சிட்டா சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கார்த்திக் வந்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, மாயா தப்பிச்சிட்டாளா, என்ன சார் இவ்வளோ ஈஸியாக சொல்கிறீங்க, எப்படி சார் உங்ககிட்ட இருந்து தப்பிச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் வந்துட்டு டீ சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம், அந்த நேரத்தை பயன்படுத்தி மாயா வந்துட்டு தப்பிச்சு போயிட்டா சார், நாங்கள் வந்துட்டு இந்த விஷயத்தை வந்துட்டு நாங்கள் எப்படியே விட மாட்டோம், கண்டிப்பாக நாங்கள் தேடிட்டு தான் இருக்கோம் சார், கொஞ்சம் சீக்கிரமாக தேடி கண்டுபிடிங்க சார், அவனால் வந்துட்டு எங்கள் குடும்பத்து ஆட்களுக்கு வந்துட்டு ஆபத்து இருக்குது அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. இல்லை சார், நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்தோம், இந்த தகவல் மூலியமா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும், அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த தகவலை நாங்கள் கொடுத்தோம், மற்றபடி நாங்கள் தேடிக்கிட்டு தான் சார் இருக்கோம், கூடிய சீக்கிரமாகவே நாங்கள் தேடி கண்டுபிடிச்சிருவோம் சார், நீங்கள் எந்த கவலையும் பட வேணாம், ஆனாலுமே நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் சார் நாங்கள் கால் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. உடனே நம்ம கார்த்தினால வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே செய்ய முடியல. இப்போ என்ன செய்யறது, இந்த மாயா வந்துட்டு இந்த மாதிரி தப்பிச்சிட்டாலே இப்போ நம்ம என்ன செய்யலாம், சரி ஓகே நம்ம வந்துட்டு முதல்ல நேராக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு மயில் வாகனத்தை சந்திக்கிறாங்க. அப்போ மயில் கேட்குறாங்க, என்னப்பா சகல உன்னோட முகமே சரியில்லையே, ஏதோ ஒரு விஷயத்த நினச்சி நீ ஏதோ கவலைப்பட்டுட்டு இருக்கா மாதிரி இருக்கு, என்னப்பா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் அந்த மாயாவோட விஷயந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்தி சொல்றாரு. என்னப்பா ஆச்சு அந்த மாயாவுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாயாவுக்கு ஒன்றும் இல்லைங்க, அந்த மாயா வந்துட்டு இன்னைக்கு அந்த அதிகாரிங்க கிட்ட இருந்து தப்பிச்சுட்டாலாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னப்பா சகல நீ இப்படி சொல்ற, அந்த மாயா வந்து தப்பிச்சாலே நம்ம குடும்பத்துக்கு தானப்பா ஆபத்து, அதுவும் முக்கியமா அவளோட டார்கெட்டே வந்துட்டு ரேவதி தானே, ரேவதியை தானப்பா அவ வந்து டார்கெட் பண்றா, இப்ப என்னப்பா செய்யறது, ரேவதிக்கு தான்ப்பா ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே ஆஹ் சகல இதை பாருப்பா, நீ வந்து ரேவதியை பத்திரமா பாத்துக்கோ, ரேவதியை வந்துட்டு எங்கேயும் விட்டுறாதப்பா அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்துட்டு ரேவதியை வந்துட்டு எங்கேயும் போக சொல்லக்கூடாது, நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவங்க ரூமுக்கு வராங்க கார்த்தி. வரும்பொழுது பார்த்தோன்னா ரேவதி வந்துட்டு அவங்க ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி உள்ள வந்த உடனே அந்த கதவு வந்துட்டு எப்பயும் போல சாத்துறாங்க. அந்த நேரம் பார்த்து ரேவதி எழுந்து கார்த்திகை பார்க்குறாங்க.
என்ன இது, எப்போவும் டோரை வந்துட்டு நான் தானே லாக் பண்ணுவேன், இன்னைக்கு என்னன்னா நீ வந்து லாக் பண்ணுற, என்ன ராஜா உனக்குள்ளேயும் வந்துட்டு என் மேலே அந்த காதல் வந்துட்டு ஆரம்பமாகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரேவதி. அப்போ உடனே கார்த்திக் வந்துட்டு, இதோ பாரு ரேவதி, நிலைமை தெரியாமல் நீ பாட்டுக்கும் எல்லாத்துக்கும் விளையாண்டுட்டு இருக்காத, விளையாட்டாக பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன சொல்கிற, என்னுடைய காதல் வந்துட்டு உனக்கு விளையாட்டாக தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமாவே நீ பண்ணுற ஒரு ஒரு விஷயமும் சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்குது. நீ பண்ணுற விஷயங்களெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பண்ணாத ரேவதி, ஒரு பெரிய பொண்ணு மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு கார்த்தி. அப்போ ரேவதி சொல்கிறாங்க, என்ன இது, உனக்கு வந்துட்டு என்னை பார்க்கும் பொழுது சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க எப்பயும் போல் விளையாட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, உன்னை மாதிரி ஸ்மார்ட்டாக ஒரு கணவர் பக்கத்தில் இருக்கும்போது எந்த பெண்ணாச்சும் அவள் வந்துட்டு பேசாமல் இருப்பாளா, கண்டிப்பாக பேசிட்டு தானே இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, இதோ பாரு, நீ பேசுகிற ஒரு ஒரு விஷயமும் எனக்கு வந்துட்டு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, இன்னொரு விஷயம் வந்துட்டு இரிட்டேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, நான் பேசுகிறது உனக்கு இரிட்டேட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரேவதி. ஆமாம், நீ பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு இரிட்டேட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ரேவதி வந்துட்டு ரொம்ப கவலைப்பட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ரேவதியோட கண்லேருந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கண்ணீரே வந்துடுது. ஏன்னா வந்துட்டு அவங்க கார்த்திக் மேலே ரொம்பவே அன்பு, அக்கறை, அதை தாண்டி வந்துட்டு கணவருங்கிறதெல்லாம் தாண்டி காதலும் வந்துட்டு அதிகமாகவே வச்சுருந்தாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கார்த்திக் வந்துட்டு இந்த மாதிரி பேசிட்டு அவங்க ரூமை விட்டு வெளில போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ரேவதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த மாயா என்ன செய்கிறாங்கன்னா, கையில் வந்துட்டு பொருளை எடுத்துக்கிட்டு ரேவதியை பழிவாங்கிறதுக்காக கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துலேருந்து ரேவதியை நம்ம கார்த்திக் எப்படி காப்பாற்றுவார் என்னங்கிறத அடுத்த ஒரு புற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.